என்னென்ன
இது சேலம் மல்கோவானா கிலோ 140. அது நார்மல் மல்கோவா 120.
இது என்ன சொன்னீங்க?
இது மல்லிகா.
மல்லிகா இந்த
மல்லிகா. இந்த இதையா?
இந்த இது
என்ன
மாம்பழம் ஓவர் ஸ்வீட்டும் இல்லாமல் ரொம்ப சப்புன்னு இல்லாமல் ரெண்டுக்கும் இடையில எவ்வளோ பெருசாக இருக்குன்னு.
ஆமா,
இந்த மாம்பழம்லாம் ஒரு இதே நெருக்கி 1 கிலோ கிட்ட வரும் போல.
அது
இது தோத்தாபுரிண்ணா.
தோத்தாபுரி.
தோத்தாபுரி எல்லா ஏரியாலையும் கிடைக்கும்.
இது வந்து கொஞ்சம் காயாக இருக்குது, ஆனால் பழுத்தா நல்லா இனிக்கும்.
இது மாதிரி இருக்கும்.
ஹலோ மக்களே, welcome back to our channel. இப்போ வந்து நம்ம கிருஷ்ணகிரிலேருந்து சேலம் நோக்கி போயிட்டு இருக்கும்போது ஃபுல்லாக மாம்பழ தோட்டம்.
ஆமா.
மாம்பழ தோட்டத்து வாசலில் மாம்பழம் வச்சு விற்றுட்டு இருக்காங்க. நாங்கள் அங்கே போய் தான் மாம்பழம் வாங்க போகிறோம். என்ன சதலி?
ஆமா, இந்த சைடு ஃபுல்லாகவே, இந்த பைபாஸ் ஃபுல்லாகவே வந்து லெஃப்ட் சைடு வந்து ஃபுல்லாக மாம்பழ கடைகளாக இருந்துச்சு. ஆனால் இந்த லொக்கேஷன் நமக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சியா. நிறைய அந்த மாம்பழ தோட்டம், இந்த தோட்டத்துக்கு பக்கத்துலேயே வந்து அந்த சைடு அந்த ப்ளூ கலரில் தெரியுதா, அது எல்லாமே வந்து இதுதான். அந்த டென்ட் எல்லாமே வந்து பைபாஸ் ஓரத்துலேயே வந்து மாம்பழ கடை தான்.
ஃபுல்லாகவே இதுதான் பைபாஸ் ஓரத்தில்.
ஸோ அதில் ஒரு கடையை வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். இங்கே தான் வர்றோம்.
இந்த கடைக்கு தான் இப்போ போகிறோம்.
என்னென்ன மாம்பழம் வெரைட்டி இருக்குங்கிறத பார்ப்போம். இது சீசன் டைம் அப்படி தானே?
எப்படியும் போயிட்டு ஒரு 5 கிலோ மாம்பழமாக வாங்கிட்டு போமா?
பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம். என்னென்ன இருக்குது, என்னென்ன வெரைட்டி இருக்குங்கிறத பார்ப்போம்.
அப்படியே உள்ள போகலாம். உங்கள் பேர் என்னம்மா?
என் பேர் புவனேஷ்.
உங்கள் பேர் தம்பி?
என் பேர் சந்தோஷ்.
என்னம்மா, எத்தனாவது படிக்கிறீங்க, எங்கே படிக்கிறீங்க?
நான் 11th Shanti Niketan படிக்கிறேன், காரிமங்கலம்.
சரிம்மா,
நான் 10th Shantiniketan படிக்கிறேன்.
இங்கே அந்த ஸ்கூல் இங்கே பக்கத்தில் இருக்குங்களா?
இங்கே தான் பக்கத்தில் லோக்கலில் இருக்குது.
இது என்ன ஊருமா? இந்த டிஸ்ட்ரிக்ட் என்ன?
இது காவேரிப்பட்டினம்.
காவேரிப்பட்டினம். நிறைய கடைகள் இருக்குது ஃபுல்லாகவே. இங்கே எல்லாமே வந்து மாங்காய் விவசாயம் பண்ணுறாங்க.
ஆமாம் தாண்ணா. இங்கே மார்க்கெட்டு ஃபேமஸ் இல்லை மாங்காய், அதனால இங்கே எல்லாம் ஷாப் வச்சுருக்காங்க.
சரி சரி சரி. ஸோ உங்கள் ஊரில் ஃபேமஸ் வந்து மாம்பழம்.
ஆ ஆமாண்ணா.
என்னென்ன
இதெல்லாம் இங்கே பறிச்சு வர்றதுனா மார்க்கெட்டில் வாங்குறதா?
இங்கே மார்க்கெட்டில் வாங்குறதுண்ணா.
இங்கே பக்கத்தில் மார்க்கெட் இது இருந்தாலும் மார்க்கெட்டில் இங்கே நிறைய மாந்தோப்பு இருக்கு.
ஆ ஆமாண்ணா.
ஆனால் சரி சரி,
மோஸ்ட்லி இதில் உள்ளது எல்லாமே வந்து இங்கே லோக்கலில் விளையிற மாம்பழம்.
இங்கே லோக்கலில் விளையிறதாண்ணா.
லோக்கலில் விளையிற என்னென்ன மாம்பழம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நமக்கு சொல்லிடுங்க. என்னென்ன இருக்கு?
இது சேலம் மல்கோவாண்ணா கிலோ 140.
சரி
அது நார்மல் மல்கோவா 120.
சரி
இது செந்தூரா 80. இது மல்லிகா 140.
சரி.
அது அல்ஃபன்ஸா 150.
இது அல்போன்சாவா?
ஆமாண்ணா.
ஸோ அல்போன்சா எல்லாமே லோக்கலில் விளையுமா?
இங்கே தாண்ணா லோக்கலில்.
எல்லா மரமும் இருக்குங்க. அந்த
இது எல்லாம் இது பங்கனப்பள்ளி
அது இமாம் பாஷ்ண்ணா
மாம்பழம் அது என்ன ரேட்டு போகுது?
இமாம் பசந்த் இது.
180.
180. இப்போ எல்லாமே மாம்பழம் ஸ்வீட்டாக இனிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஸ்வீட்டாக தானே இருக்குது எல்லாம்.
இதை பாரு சாத்து, எவ்வளோ பெருசாக இருக்குண்டு.
ஆமாம்,
இந்த மாம்பழம்லாம் ஒரு இதே நெருக்கி 1 கிலோ கிட்ட வரும் போல. இதை எடை போட்டு காட்டுறேன், அப்படியே பாருங்க. இது என்ன எடைன்னு பாருங்க, 950 கிராம் இருக்குது ஒரு பழம்.
ஒரு பழமே.
நெருக்கி 1 கிலோ.
1 கிலோ கரெக்டாக 1 கிலோ.
கரெக்டாக 1 கிலோ இருக்கு.
இது தோத்தாபுரிண்ணா. தோத்தாபுரி எல்லா ஏரியாலையும் கிடைக்கும்.
தோத்தாபுரி.
எல்லா ஏரியாவிலும் இருக்கும். முதல்ல முதல்ல மாங்காவா போகிற பழம் கொஞ்சம் டேஸ்ட் என்ன எதுவும் இருக்கா?
30. ஆ இருக்குண்ணா.
இது என்ன மாம்பழம்?
இது சேலம் மல்கோவா.
சேலம் மல்கோவா.
இது என்ன என்ன பழம் அது?
இது வந்து சேலம் மல்கோவா. ஏன் ஃபஸ்ட்டு
சேலம் மல்கோவா.
மூஞ்சி மட்டும்தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
ஃப்ளேவர் கொஞ்சம் நிறைய சதப்பத்தோட இனிப்பு இருக்கிறப்பல இருந்துச்சு நமக்கு ஃபீலிங்க்கு.
ஆமாம், நல்லா இருக்கு.
பொதுவாக இனிக்குதுன்னு சொல்லிடாதீங்க
ம், அந்த இதுதான்.
தம்பி. இன்னொரு ஃப்ளேவர் ஒன்று இருக்கு. இது வந்து என்னதுயா? அந்த இது நார்மல் மல்கோவா.
இது நார்மல் மல்கோவா.
இமாம் பசந்த் எதுவும் இருக்கோ?
இது இன்னும் ஒரு சின்னதை வெட்டுறியா? அந்த இது இது எப்படி இருக்கு? நார்மல் ரெண்டுக்கு வித்தியாசம் தெரியுதா?
இது கொஞ்சம் சப்புன்னு இருக்கு.
அதாவது டேஸ்ட் இல்லாத மாதிரி இருக்கு. கொஞ்சம் அதை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் டேஸ்ட் கம்மியா இருக்கு.
ஆமாம். ம்,
இது மல்லிகா.
நீங்க இது என்ன சொன்னீங்க?
இது மல்லிகா.
மல்லிகா இந்த
மல்லிகா. இந்த இதுயா
இந்த இது ஏங்க எல்லாம் லைட்டாக ஃப்ளேவர் மாறுது சின்ன.
சேஞ்ச் ஆகுது.
ஆ,
என்ன எப்படி ஃபீல் ஆகுது? மாம்பழம்
மாம்பழம் ஓவர் ஸ்வீட்டும் இல்லாமல் ரொம்ப சப்புன்னு இல்லாமல் ரெண்டுக்கும் இடையில.
மிடில் இருக்கு.
ம், சேலம் பெங்களூரா.
சேலம் பெங்களூரா? இந்த பழம் அப்படிதானே?
ஆமாம்,
இந்த பழம் எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
உள்ளதுலே எனக்கு என்னோட ஃபேவரட்னா இது நல்லாயிருக்கு.
சேலம் பெங்களூர்
ம்,
இது இமாம் பஸ்.
இமாம் பசங்க நல்லா டேஸ்ட் பண்ணிப்போம்.
இமாம் பசந்த் ஆல்ரெடி ஊரில் திண்டது தான்.
நல்ல ஒரு ஃப்ளேவரிஸாக இருக்கும்.
இங்கே இப்போ இனிப்பு நிறையா வந்துருச்சான்னு பார்ப்போம். இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ரொம்ப அந்த ஹை லெவலில் இல்லை, இந்த இது விற்கிற மாதிரி.
சரி, வேற என்னையா
மெட்டிகிரி.
மெட்டிகிரி, இந்த மாம்பழம் பேர் மெட்டிகிரி. தம்பி இதை வெட்டி தந்திருக்காப்புல.
டேஸ்ட் பார்த்து
இது வந்து கொஞ்சம் காயாக இருக்குது, ஆனால் பழுத்தா நல்லா இனிக்கும்.
இந்த இது மாதிரி இருக்கும், அந்த செந்தூரம் மாதிரியே ஃப்ளேவரில் இருக்கும்.
ஆமாம்.
அந்த மாதிரி ஃப்ளேவர்லேயே.
ம்,
2 கிலோங்க.
ஆமாம்மா.
சார் என்ன வாங்க போறீங்க?
இந்த சேலம் பெங்களூரா.
சேலம் பெங்களூர் அது பேர்.
இது வந்து சேலத்துக்கும் பெங்களூருக்கும் இடையில இருக்கிறனால சேலம் பெங்களூரா வாங்குகிறோம். பெங்களூர் போயிட்டு வரனால சேலம் பெங்களூரா.
Thank you தம்பி.
தேங்க்யூடா.
சரி தம்பி, வரட்டுமா? ஓகே, பாய். சரி போமா. மற்றும் ஒரு மிகச்சிறந்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.